வாழ்க வளமுடன். உங்களைச் சுற்றியுள்ள மனிதர்கள் எப்படியான மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை கண்டு உணரக்கூடிய தன்மையை, பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்கள் இயல்பை கெடுத்து கொள்ளாது இருக்கலாம். மேலும் உங்களுக்கு சற்றும் பொருத்தமில்லாத இடங்களுக்கு செல்வதும் சரியல்ல. உங்கள் மூளையும் உள்மனதும் சில நேரம் உங்களுக்கு சில விஷயங்களை முன்கூட்டியே சொல்லும் என்பது நிஜமே. அதை உதாசீனம் செய்யாமல் கவனத்தில் எடுத்துக்கொள்வதும் நன்மையே. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று மாட்டிக்கொள்ளக்கூடாது.
நாங்க பார்க்காத ஏரியாவா, ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிடுகிற மாதிரி என்று நீங்களே போய் சிக்கிக்கொண்டால் உங்கள் இயல்பு வாழ்க்கையும் கெடலாம், இருக்கின்ற சந்தோஷ மனநிலையும் நிறைவும் கெடலாம். உங்களை கெடுத்துக்கொண்ட அதே நிலையில் நீங்கள் வீட்டிற்குச் சென்றால் அங்கே வாழ்க்கை துணைவரோடும் பிள்ளைகளோடும் சண்டை போடவும் தயாராக இருப்பீர்கள். எனவே நீங்களே விரும்பியோ தெரியாமலோ அசட்டையாகவோ மன அழுத்த நிலை கொண்ட மனிதர்களோடும் அப்படியான சூழலோடும் கலக்காது ஒதுங்கி இருங்கள், விலகிக் கொள்ளுங்கள்.
ஒருவேளை உங்கள் நண்பரோ வாழ்க்கை துணையோ வளர்ந்த பிள்ளைகளோ அப்படி இருந்தால் அவர்களாகவே அதை விலக்கிட வாய்ப்பளியுங்கள். நீங்கள் ஆலோசனை செய்கிறேன் என்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். பொதுவாகவே மன அழுத்தத்திற்கு நல்ல மருந்து ஆழ்ந்த தூக்கமே ஆகும். எனவே அவர்கள் நன்கு தூங்கிட உதவுங்கள். உங்கள் கண்காணிப்பிலும் வைத்திருங்கள். உதவி என்பதாக உபத்திரவம் செய்ய வேண்டாம். சரி, உங்களுக்கே இந்த மன அழுத்தம் வந்துவிட்டது என்றால் காரணம் அலசி ஆராயலாம். யோகம் அறிந்திருந்தால் சாந்தி தவம் செய்து மன உடல் அமைதி பெறலாம்.
இன்னொன்றையும் அறிந்து கொள்ளுங்கள். உங்களையும் உங்கள் மனதையும் பாதிப்புக்கு உள்ளாக்குவதற்கு ஒரு மனிதரை நீங்கள் நேரில் பார்த்தால்தான் என்பது கிடையாது. அவர் உங்கள் கைபேசி வழியாக பேசினாலும் நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். இணையம் வழியாக முகம் பார்த்து வீடியோ காலில் பேசினாலும் மாட்டிக்கொள்வீர்கள். அலை இயக்கம் அத்தனை வலிமையானது என்பதையும் அறிந்து கொள்க. உங்களுக்கு மன அழுத்தத்தை பரப்புவது அறியாமல் அவர் பரப்புவார். அதை நீங்கள் அறியாமலேயே பெற்றுக்கொள்வீர்கள். நவீன உலகில் மிக கவனமாகவும் இருக்க வேண்டும்.
இதற்கு மாற்று வழி உள்ளதா? உங்களைச் சுற்றி எப்போது நேர்மறை பாசிட்டிவ் நபர்கள் இருக்கும்படி அமைத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் அப்படியே இருங்கள். வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் உற்சாகமாக அனுபவிக்க முயற்சியுங்கள். வீண் செய்யாதீர்கள். மன அழுத்தமும் நெகட்டிவ் எண்ணமும் உங்களை முடக்கிவிடும். உங்கள் உடல் நலம் கெடுக்கும், பாதுகாப்பு தன்மையை அழிக்கும். பிறகு அதுவே பலவித நோய்களையும் உருவாக்கிவிடும். அதனால் உங்கள் சூழலை, மனதை நீங்களே கெடுத்துக் கொள்ளாத நிலையில் நன்மை பெற முயற்சி செய்யுங்கள். விலகிட பழகுங்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.